விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னன்னா, உங்களுடைய 4ஆம் வீட்டில இருந்த சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் நடந்த அர்த்தாஷ்டம சனினாலே இனம் புரியாத மன உளைச்சல்களையும் தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் 99% சக்சஸ்ஃபுல்லா நீங்க முடிச்சும் கடைசி நேரத்துல அது டிராப் ஆகக்கூடிய நிலைமையும், தனக்கு பின்னாடி வந்தவங்க தனக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு சூழல், உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், இந்த மாதிரியான சில பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்தீங்க. இதனால தொழில் ரீதியில நிறைய சரிவுகள் இன்னைக்கு, அதனால நெருக்கடிகள் அதிகம், நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினா நிலைமை எப்படி இருக்குமோ அப்படி சில பாதிப்புகள் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. இதுல குடும்பத்துல நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களும் தடைப்பட்டு நின்னது. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடை ஆயிட்டே இருக்கின்ற ஒரு மன வலி வேதனை. அதுலயும் குறிப்பா மத்தவங்களுக்காக முன்னாடி போய் நின்று எத்தனையோ நல்ல காரியங்களை முடிச்சு கொடுத்துட்டு வந்தீங்க. ஆனா இன்னைக்கு உங்க குடும்பத்துல நடக்க வேண்டிய நல்ல விஷயத்துக்கு என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அந்த தடையாகுதுன்றதுதான் உங்களுக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுலயும் உங்க விரல் உங்க கண்ணை குத்தன மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினா எப்படி இருக்குமோ அப்படி உங்களை சார்ந்தவங்களே உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை. குறிப்பா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேண்டியவங்க தான், இவங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் நமக்கு வேண்டியவங்க நினைச்சு நினைச்சு யாரும் நம்பி வாழ்ந்தீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, கடவுள் நமக்கு வழி காட்டுவாரா, அவர் பார்வை நம்ம மேல விழுமா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல சூரிய பகவான் உங்களுடைய 6ஆம் வீட்டில 15ஆம் தேதி வரைக்கும் இருந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்திற்கு 15ஆம் தேதி பெயர்ச்சி போயிடுவாரு. அவர் 10ஆம் வீட்டிற்கு அதிபதி 7 நின்று டைரக்டா உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ அவர் பார்வை உங்க மேல விழும்போது முடியாத காரியம் கூட முடிக்கும். வேலையில ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த இடத்துல ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்துல நீங்க ப்ரொமோஷன் அடையிறதுக்கு உண்டான வழிகள் இந்த இடத்துல கிரியேட் ஆகும். அதுலயும் இடைஞ்சல்கள் நீங்கிறது மட்டும் இல்லாம எப்போ செய்த சில தவறுகளை இன்னைக்கு சுட்டி காட்டி அதை கொண்டு உங்களுடைய நேம ஸ்பாயில் பண்ற அளவுக்கு எல்லாமே சில சூழ்ச்சிகள் இருக்கும். அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது யார் யார்கிட்டனா, ஒண்ணு உங்களுடைய கிளைண்ட் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க, பட் கிளைண்ட் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்பட்டுக்கணும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர். லைஃப் பார்ட்னர்ன்றது மனைவிக்கு கணவனும் கணவனுக்கும் மனைவி. அப்போ திருமண வாழ்க்கையிலும் சரி, நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவி உறவு முறைகளையும் சரி ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுவும் அந்த இடத்துல சற்று கவனம் இல்லாம ஒரு வார்த்தை விட்டாலும் அந்த வார்த்தை பெருசாயிடும். அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே சமயம் விருச்சிக ராசி என்பவர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிபணிஞ்சவங்க. குடும்பத்திற்காக விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா உழைக்க ஆரம்பிச்சீங்கன்னா காலையில சாப்பாடு மதியம் 2 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. அப்படி எல்லாமே நிறைய யோசிக்காம பிள்ளைகளுக்காகவும் கணவனுக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் எல்லா விதத்திலையும் விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. அப்படி உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய நீங்க கடின உழைப்பாளிகள். விருச்சிக ராசி என்பவர்கள் ஆண்கள் ஓப்பனா சொல்லணும்னா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா அவங்களுடைய துறையில இறங்கிட்டா நீங்க தான், உங்களுக்கு நிகர் நீங்க தான் அளவுக்கு ரொம்ப உழைப்பாளிகளா இருப்பீங்க. தூக்கம் கூட இல்லாத அளவுக்கு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு செய்வீங்க உங்களுடைய வேலைகளை. அப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வேலை வந்து இப்போ வேலையில உங்களுக்குரிய குரோத் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள, தொழில் ரீதியில உங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் கிடைக்கல, உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி உங்களுக்கு இல்லை. சிலரெல்லாம் இந்த வேலையை விட்டுட்டு இந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு எல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல சந்திச்சிட்டீங்க. அது மட்டும் இல்ல, குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவுகாலம் பிறக்கக்கூடிய அளவுக்கு கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. 15ஆம் தேதி gurupeyarchi ஆயிடுவாரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு. அதே டயத்துல 19, 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கும். 10ஆம் வீட்டுக்கு கேது போயிடுவாரு, 4ஆம் வீட்டிற்கு ராகு வந்துடுவாரு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று எச்சரிக்கை கவனம் தேவை. ஏன்னா அப்பப்ப கரெக்டா செக் பண்ணிக்கணும். சாப்பிட்ற உணவு நேரத்துக்கு கரெக்டா சாப்பிடணும். தாய்க்கினுடைய ஆரோக்கியத்தை சற்று கவனமா நீங்க பார்த்துக்கணும். அதே நேரத்துல தாய் வழி உறவு முறைகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா நீங்க பேச்சுவார்த்தை எதுவா இருந்தாலும் பேசிக்கணும். அதை சார்ந்த ஏதாவது உங்களுக்குரிய சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தாலும் அதை நேக்கா பேசி கரெக்டா லெவல் பண்ணி முடிச்சு அழகா வெளியில வரதுக்கு பாருங்க. அவசரப்பட்டு வாய் கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாயிடாதீங்க. அதுலயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில சிக்கல்கள் கடந்த காலகட்டங்களிலேயே சந்திச்சிருப்பீங்க. 5இல் இருந்த ராகுவால பிள்ளைகளுக்கு குறிப்பா ஆரோக்கிய பிரச்சனைகள், சிலருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளும் தலை சார்ந்த பிரச்சனைகளும், சிலருக்கு வயிறு வரைக்கும், ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது வயிறு சார்ந்த இடம், அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். சிலருடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கே அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நீங்களே சந்திச்சிருப்பீங்க. ஒண்ணு நீங்க இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள் அதை சார்ந்த பாதிப்புகள் சந்திச்சு சில அறுவை சிகிச்சைகள் செய்யக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகக்கூடிய நிலைகள் இந்த ராகு பகவானால உண்டாகி இருக்கும். இதனால சில பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அது இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அவங்க உடல் ரீதியில ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மேன்மைகளை சந்திப்பீங்க, நல்லா இருக்கும். அதே நேரத்துல ரொம்ப நாள் புத்திரபாகியம் இல்லை, கல்யாணம் ஆகி தடையாயிட்டே இருக்க நினைச்ச உங்களுக்கு இந்த ராகு இந்த பக்கம் வந்துட்டாருன்னா அந்த இடம் பலம் பெறும். அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த மாசத்துல தெய்வ அனுகூலத்தால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். அதனால ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஏன்னா புத்திரபாகிய வழி பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சுக்கிரன் உச்சம் பெற்றதுனால அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதி புதன் நீச்சம் அடைஞ்சு உங்களுடைய 5ஆம் பாவாதிபதியும் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் பரிமாற்ற நிலையில இருப்பாங்க. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ லக்ன ஸ்தானாதிபதி எங்க இருக்கிறான்னா பாக்கியத்துல போய் செவ்வாய் நிற்கக்கூடிய இந்த அமைவு. அப்ப இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் நடக்காத விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிகளும் பிறக்கும், அதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க உங்க கை தேடி உங்க பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கடன் சுமைகளில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். கேட்ட லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ, ஏதோ ஒரு விதத்துல திடீர் அதிர்ஷ்ட யோகா அமைவுகள், தொழில் ரீதியில விபரீதமான ஒரு வளர்ச்சியை அளிக்கக்கூடிய வாய்ப்புகளோ பிறக்கும். உங்களுடைய உங்களுடைய கூட இருக்கிறவங்களால ஏதோ ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுத்து அதனால் ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இது இருக்கும். குறிப்பா சுபகாரியங்கள் கை கொடுக்கும் முயற்சி எடுங்க. ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்கானா அஷ்டமஸ்தில இருக்கக்கூடிய குரு 15ஆம் தேதிக்கு மேல டைரக்டா உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப விருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும், பிளஸ் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அதே குரு பார்வை பார்க்கிறார். சாரி, உங்களுடைய 12ஆம் பாவத்தை அதே குரு பகவான் பார்க்கிறார். அப்போ 12ஆம் பாவத்தை பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்தையும் பார்க்கிறார். கண்டிப்பா குடும்ப விருத்தியும் மேன்மைகளும் கிடைக்கும். குறிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுத்தி செய்து முடிங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சூழ்ந்து இந்த நெருக்கடிகளுக்கு ஆளாகி இதை விட்டு வெளியில் வர முடியுமா, நான் நினைச்சது நடக்குமா நினைச்சீங்கன்னா அதற்குரிய வழியும் வாய்ப்பும் இந்த இடத்துல கிடைக்கும். ஆக மொத்தத்துல ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கக்கூடிய ஒரு காலமா தான் இது இருக்க போகுது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மொத்தத்துல நீங்க பட்ட பாடுக்குண்டான பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான இந்த வருடத்துல இந்த மாதம் ஒரு பெரிய ஊன்றுகோலா உங்களுக்கு இருக்க போகுது. அதற்குரிய முயற்சியை நீங்க தாராளமா இறங்கி செயல்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் கொண்டே உங்களது பலன்கள் மாறுபடும். எக்ஸாம்பிள், உங்களுக்கு இப்போ விருச்சக ராசி, ஒருவேளை உங்களுடைய லக்னம் அப்படின்றது மகர லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களது விருச்சிக ராசின்னு வைங்க, 100% உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் டிராப் ஆயிடும். இதனால இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில நிற்காது. வீண் அவமானங்களும் வேதனைகளும் இனம் புரியாத மன அழுத்தங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து நிறைய பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்களது தனுசு லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது விருச்சிக ராசியா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமாதிபதி மீண்டும் பாதிக்கப்படும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோக அமைப்பு உண்டாகிடும். எங்கேயோ இருந்து சடனா ஹை லெவல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். உயர்தர வளர்ச்சி ஏனோ தானோன்னு இல்லை, டாப் லெவல்ல சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுத்துரும்.